கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ரணில். சாதாரண தர பரீட்சை வட்டுக்கோட்டை இந்து கல்லூரி மாணவன் சாதனை. புதிய ஜனாதிபதியின் செயலாளருக்கு ரணில் கடிதம். மோட்டார் சைக்கிளில் பயணித்தவரின் கொடூரச் செயல். மொட்டு கட்சி பொய்யான கூட்டணி அமைக்காது, சாகர காரியவசம். ரிசாத் கட்சியில் இருந்து விலகுகின்றேன், அப்துல்லா மஹ்ரூப் அறிவிப்பு. அனுர அரசாங்கம் எடுத்துள்ள மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயார் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சுதந்திரத்திற்கு பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்திறனற்ற நிலையினால் மூன்று வீத வாக்குகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் வெற்றியீட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சவால்களை வெற்றி கொண்டு எதிர்க்கட்சியின் பணிகளை ரணில் விக்ரமசிங்க செய்ததாகவும் பொதுத் தேர்தலில் விரிவான கூட்டணி அமைத்து போட்டியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வஜிர அபேவர்த்தன கூறியுள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரை வெளியிடவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இணையவழி ஊடாக உத்தியோகபூர்வமாக நேற்றிரவு வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை கடந்த மே மாதம் ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் மொத்தம் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது விண்ணப்பதாரர்கள் தோற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்க கோரிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி மூன்று ஆகும். மேலும் பதினைந்து சமையல்காரர்கள், ஆறு மருத்துவ அதிகாரிகள், முப்பது குடைகள், ஒரு கணனி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களையும் அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழ்நிலையில் ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவருக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக மோட்டார் சைக்கிள் சாரதி கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கனம்புள்ள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இகாலு ஜஹகோட பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. காயமடைந்த மோட்டார் சைக்கிளின் சாரதி ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆம்புலன்ஸ் சேவை மூலமாக கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சத்திர சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கழுத்தை அறுத்துவிட்டு தப்பியோடிய நபரை பிரதேச மக்கள் தேடிச் சென்றபோது அவரும் அருகில் உள்ள புதரில் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கனமுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மொட்டு கட்சி பொய்யான கூட்டணிகளை அமைக்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் வேட்பு மனுக்களில் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கூடுதல் சந்தர்ப்பம் வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். வேட்புமனு தயாரிப்பு தொடர்பில் இரண்டு குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளது. கீழ்மட்ட குழுவினால் தீர்மானங்களை எடுக்க முடியாத நிலையில் உயர்மட்ட குழுவின் உதவி பெற்றுக் கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசியவாத முகாம்களை ஒன்றிணைத்து இந்த தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக இணக்கப்பாடில்லா தரப்புகளுடன் இணைந்து பொய்யான கூட்டணிகள் அமைக்கப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன முன்னணியின் தேசியவாத கொள்கைகளுக்கு இணங்கக்கூடிய தரப்புகள் மட்டும் கூட்டணியில் இணைந்து கொள்ள முடியும் எனவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவியிலிருந்து கட்சியின் சகல உறுப்புரிமைகளிலும் இருந்து நான் விலகிக் கொள்கின்றேன். இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட உள்ளேன் என முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் கடந்த பத்து வருடங்களாக பயணித்துள்ளேன். ஒன்பது வருடங்களாக தேசிய அமைப்பாளராக இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் முப்பத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்று திருகோணமலை மாவட்டத்தின் முதலிடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் தெரிவாகியதுடன் முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியூன் எனக்கு பிரதி அமைச்சர் பதவியை பெற்றுத்தந்தார். மக்கள் பணிக்காக இதனை அர்ப்பணம் செய்து பணியாற்றினேன். இறுதியாக நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மூதூரில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ஒருவரை நிறுத்த திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டதற்காக சஜித்துக்கு ஹக்கீமுக்கும் எதிராக செயற்பட்டார்கள். இதனை ரிசாத்துக்கு எடுத்து கூறியிருந்தேன். இருந்தபோதிலும் இரண்டு வருடங்களாக திட்டமிட்டு என்னை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக வைத்தியர் ஹில்முக்கு வேட்பாளரை தருவதாக கூறி சதி நடத்திவிட்டு சென்றுள்ளார்கள். இவ்வளவு காலமாக இப்படி ஒரு பிரதான சூத்திரதாரி இருப்பார் என்று நினைக்கவில்லை. தற்போது அறிந்து கொண்டேன் அவர்களை சுயரூபத்தையும். இருந்தபோதிலும் எதிர்வரும் பதினோராம் தேதி வேட்புமனு தாக்குதலின் போது பொதுத் தேர்தலில் களமிறங்குவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார். தற்போது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் இரண்டாயிரம் அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரியை நீக்குவதற்கு யோசனையொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்த புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், தலைமை நீதிபதி தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கவும் புதிய அரசாங்கம் தீர்மானம் ஒன்றை முன்னெடுத்துள்ளது.